அப்போ வந்து முதல் ரெண்டு மாதத்துக்கு இந்த Salem பிரான்ச்சில் எடுக்கிற எல்லாருக்குமே சராசரியாக வெளியே கிடைக்கிறதோட ஒரு ஆட்டுக்கு வந்து முந்நூறுரூவாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா கம்மியாக தான் கிடைக்கும். சைஸ் சின்ன ஆடை பதினேழு கிலோ கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த ஆடுகள் வந்து நானூற்றி பத்து ரூபாயிலேருந்து ஆடுங்களோட தரமும் சைஸும் பெருசாக பெருசாக நானூற்றி அறுபது ரூபா அறுபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போகிறதுக்கான இது இருக்கும்.
வாய்ப்பு இருக்குது.
கஸ்டமருக்கு இங்கே போனால் எல்லா மாதிரி ஒரு ஆட்டு சந்தைக்கு போனால் என்ன கிடைக்குமோ அது மாதிரி எல்லா மாதிரியும் கிடைக்குது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதே இது இந்த பல் சேர்ந்த ஆடுகள் நாலு பல்லு ஆடு ஆறு பல்லு ஆடு அப்படிங்கிறது இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா உயிரடையிலேருந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா உயிரடை வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு நாள் ரொம்ப கூட ஒரு நாள் ரொம்ப குறைய அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு சரியான நியாயமான விலையில் உங்களுக்கும் லாபமாக இருக்க மாதிரி இந்த ஆடுகளை வந்து டிஎம்சியில் டிஎம்சி மூலமாக உங்களுக்கு கொடுக்க முடியும். ம நம்மளுக்கு மதுரையிலையும் கோயம்புத்தூர்லேயும் சென்னையிலையும் கிடைச்ச அதே வரவேற்பு இங்கே Salem த்தில் இருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். Farming Business வாடிக்கையாளர்களுக்கு and T M C the meat shop வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம்.
ஓகேண்ணே. ம்.
இப்போ வந்து நம்ம இங்கே Salem த்தில் இருக்கோம். நம்மளோட ஐந்தாவது பிரான்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா Salem த்தில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். மொதல் சென்னையில் ரெண்டு இருக்குது, மதுரை, கோயம்புத்தூர், இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா Salem. இது Salem த்தில் எங்கே இருக்குது அப்படின்னா கந்தம்பட்டி பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கந்தம்பட்டி பைபாஸில் அந்த பிரிட்ஜுக்கு சைடில் இருக்குது. பக்கத்தில் ஒரு பென்ஸு காரு சர்வீஸ் சென்டர் இருக்கும், அதுதான் அடையாளம். நம்ம பில்டிங்க்கு பின்னாடி வந்து ப்ரொஃபஷனல் கொரியர்ஸ் இருக்குது. அது நிறைய பேருக்கு இங்கே தெரிஞ்சதாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் வந்து நம்மளோட பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். வாங்க பண்ணைக்குள்ளே போகலாம்.
கடைசியாக புழலில் ஓப்பன் பண்ண சொல்லியிருந்தீங்க. அடுத்தது Salem பிளான் பண்ணியிருந்தீங்க. அந்த நாள் இன்றைக்கி வந்துடுச்சு. ஸோ நாளைக்கு நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம்.
ம்
ஆடுங்க எப்போ வருது? ஃபஸ்ட்டு இந்த இடத்த பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
ஆடுங்க வந்து இன்றைக்கி நைட்டு வருது. இன்றைக்கி வியாழக்கிழமை நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
காலையில் வெள்ளிக்கிழமை சேல்ஸுக்காக இன்றைக்கி நைட்டு வந்து இறங்குது.
ஓகே.
இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட எல்லா செட்டப் மாதிரியே தான். அதே மாதிரி ஒரு ஒரு ஆஃபீஸ் ரூமு, ஒரு பில்லிங் டெஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸு, எம்ப்ளாயீஸ் தங்குறது, அதே மாதிரி ஒரு ஸ்லாட்டர் பாயிண்ட்டு.
ம்.
மற்ற இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா பட்டி எல்லாம் ஒரு மாதிரி ஒரு லென்த்தாக ஒரே மாதிரி போட்டோம்.
ம்.
அதாவது ரொம்ப அகலமாக இல்லாமல் ஒரு ஃபுல் லென்த்தாக போட்டோம். இந்த இடமே அந்த மாதிரி அமைப்பான இடம் தான், ஒரு மாதிரி நீள்வட்டமான இடம்.
ம்.
இதில் வந்து எப்பயும் போல் ரெண்டு லோடு ஃபுல் லோடு அறநூறு ஆடு உள்ளே ஏற்றுறதுக்கான கெப்பாசிட்டி.
ம்.
இன்னொன்று என்ன பண்ணோன்னா பட்டி சைஸ்லாம் சின்ன சின்னதாக போட்டோம். ஏன்னா வாடிக்கையாளர்கள் அதிகமாகிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பட்டிக்குள்ளே பிடிச்சி போடுற ஆடுங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து ஒரு பட்டி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது.
ம்.
அதனால் பத்து ஆடு பதினஞ்சு ஆடு பிடிச்சி போடுற மாதிரி கிட்டத்தட்ட பதினெட்டு இருபது பட்டி வரையும் போட்டிருக்கோம்.
ம்.
அதே மாதிரி வெயிங் ஸ்கேல்ஸ் இதெல்லாம் வந்து சேம் செட்டப் தான். வார்ம் வாட்டரு, ரேம்ப் ஃபெசிலிட்டி இது எல்லாமே இருக்குது.
ஃபீடரு, ட்ரிங்கர் எல்லாமே கிட்டத்தட்ட.
ஆமாம், எல்லாமே அதே செட்டப்பில் பண்ணிட்டோம். இப்போ இந்த Salem சைட்லேருந்து நம்ம எங்கெங்கெல்லாம் கவர் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த பக்கம் ஓமலூர், இந்த பக்கம் நாமக்கல்ல, அந்த சரௌண்டிங் வரையும் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். சேலமில் ஏற்கனவே நமக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது, கஸ்டமர் பேஸ் இருக்குது. அது போக வந்து புதுசாக நிறைய கஸ்டமர்ஸையும் பார்த்து பேசியிருக்கோம். எல்லோரும் வந்து பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. இன்றைக்கி நைட்டு ஒரு ஒம்பது பத்து மணி போல் ஆடு வந்து இறங்கும்னு சொல்லி எதிர்பார்க்குறோம்.
சரிங்கண்ணா. ஓப்பனிங் எதுவும் என்ன மாதிரியான ஆடு வருது, எத்தனை ஆடு வருது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
Salem பொறுத்த மட்டுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க பொதுவாகவே கருப்பு ஆடு தான் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதாவது வந்து அதுதான் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ வந்து நம்ம அந்த மகாராஷ்டிரா யூபியிலேருந்து வர்ற நமக்கு ரெகுலராக வர்ற அந்த கருப்பு ஆடு அந்த லோடு தான் இறக்க போகிறோம். இப்போ மற்ற மாநில ஆடுகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கலரு ப்ரௌன் கலரில் தான் இந்த மாதிரி இருக்கும். பட் சேலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க மெயினாக அந்த கருப்பு ஆடு தான் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நிறைய கடைக்காரவங்கள்ட்ட பேசுனதுலேயும் சரி, அவங்க வச்சுருக்க ஆடுகளையும் பார்த்தப்பையும் அவங்களுக்கு இந்த ஆடு தான் செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. ஆடுங்களோட சைஸும் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமரோட தேவை இங்கே வந்து எட்டு கிலோ கறித்தரத்துலேருந்து பத்து கிலோ பதினோரு கிலோ கறித்தரம் வரையும் தான் இவங்க ஆடுங்க வந்து. ஸோ அந்த மாதிரி சைஸான ஆடுங்கள்லாம் கொண்டு வர போகிறோம். ஃபஸ்ட்டு லோடு வந்து முந்நூறு ஆடு வந்து முந்நூற்றி இருபது ஆடு கிட்ட வந்து இறங்குது. இனி அடுத்தடுத்து கஸ்டமரோட வரவேற்பை பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை ரெண்டு லோடு, இல்லை செவ்வாய்க்கிழமை ஒரு லோடு, வெள்ளிக்கிழமை ஒரு லோடு அப்படின்னு பண்ணுவோம். விற்பனை வந்து நம்மளோட எல்லா பிரான்ச்லேயும் இருக்க மாதிரி வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து வண்டி இறங்கும். அது வந்து புதன் வியாழன் வியாபாரத்துக்காக வாடிக்கையாளர்கள் எடுத்துப்பாங்க. வெள்ளிக்கிழமை வர்றது வந்து பார்த்திங்கன்னா சனி ஞாயிறு திங்கள் அந்த மாதிரி வியாபாரத்துக்காக எடுத்துப்பாங்க. ஸோ ரெண்டு நாள் ஆடு வர்றது மாதிரி பிளான் பண்ணுறோம். பட் மொதல் எடுத்தோடனே வெள்ளிக்கிழமை மட்டும் ஆடு கொண்டு வர்றோம். அடுத்தடுத்து கஸ்டமரோட தேவையை அதிகரிக்க அதிகரிக்க வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை மூணு நாள் ஆடு கொண்டு வரலாம் நம்ம.
ம். மற்ற பிரான்ச்லாம் வந்து ஓப்பனிங் அதுமா வந்து ஒரு ஆயிரம் ஆடு ரெண்டாயிரம் ஆடு மாதிரி பிளான் பண்ணீங்க.
ம்
ஸோ நம்மளுடைய பழைய வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம்.
ஸோ இந்த Salem பிரான்ச்சில் மட்டும் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் பிளான் பண்ணிங்க, என்ன ரீசன்?
இல்லை, இப்போ மொதல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரான்ச்சு ரெண்டு பிரான்ச்சு இருந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா வாடிக்கையாளர்களும் அங்கே வந்து வாங்குற மாதிரி இருந்தது. மதுரை பிரான்ச்சாக இருக்கட்டும், சென்னை பிரான்ச்சாக இருக்கட்டும். இப்போ பிரான்ச்சஸ் அதிகமாக அதிகமாக நம்ம கஸ்டமரோட அருகாமையில் போய்கிட்டே இருக்கோம். இப்போ நமக்கு ஆல்ரெடி சேலத்தில் நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அப்போ அவங்களோட ஆடுகளே நம்ம இங்கே கொண்டு வந்து நிறுத்திடுறோம். ஆயிரம் ஆடு, ஆயிரத்தி ஐநூறு ஆடு அப்படிங்கிறதுக்கான போக தேவையில்லை. பட் என்னென்னா இங்கே வந்து நம்ம புதுசாக கஸ்டமர் பிடிக்க பிடிக்க, அதாவது வந்து ஏற்கனவே நம்மகிட்ட வாங்கிட்டு இருக்க வாடிக்கையாளர்கள் போக புதுசாக ஆளுங்க வர வர வந்து அந்த நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மொதல் எடுத்தோடனே இந்த உயிர் பொருளில் வந்து இத்தனை ஆடுகள் நமக்கு விற்பனை ஆகும்னு தெரியாமல் நீங்கள் ஆடுங்களை கொண்டு வந்து வச்சு வியாபாரம் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய மிகப்பெரிய தவறு. அது பண்ணக்கூடாது. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஆர்டரின் அடிப்படையில் தான் வந்து ஆடுகளே நம்ம கொண்டு வர்றோம். ஒரு ஒரு இடத்துக்கு நம்ம ஒரு முந்நூறு ஆடு தேவைப்படுது அப்படின்னா நம்ம ஒரு முந்நூற்றம்பது ஆடு, முந்நூற்றி இருபத்தஞ்சு ஆடு வரையும் கொண்டு வரலாம். அளவுக்கு அதிகமாக ஐநூறு ஆடோ அறநூறு ஆடோ கொண்டு வர்றது வந்து உயிர் பொருள் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் அது வந்து இழைச்சி போயிடும்.
லாஸ் ஆகிறது. Salem பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்மோ சந்தைங்களோ இல்லை வீட்டிலேயே வளர்க்குறவங்க வந்து நிறைய இருக்குது. ஸோ இங்கே வந்து ஆடோட விற்பனை எப்படி இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நம்ம எப்பயுமே சொல்கிற அதே பதில் தான். நம்மளோட உற்பத்திக்கேற்ற, அதாவது தேவைக்கேற்ற உற்பத்தி இங்கே இல்லை அப்படிங்கிறது தான் வந்து யதார்த்தம். இங்கே செம்மறி ஆடுகளோட சந்தைகள் நிறையா இருக்குது, வளர்ப்பு இருக்குது, ஊரில் வள அதாவது வெளியே அவுட்டரில் வளர்க்குறவங்க இருக்கிறாங்க. வெள்ளாடுகள் வந்து அந்த அளவுக்கு கிடையாது. நம்ம மெயினாக வந்து வெள்ளாடு எதிர்பார்க்கிற கஸ்டமர்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். பட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு செம்மறிக்கான சப்ளையும் இங்கே தேடுறதுனால Salem, கோயம்புத்தூர், உடுமலைப்பேட்டையெல்லாம் இப்போ தான் சின்ன சின்ன பண்ணையாளர்களோட நம்ம வந்து ஒரு ஒரு ரெகுலராக கொள்முதல் பண்ணுறதுக்கான ஒரு மெத்தடை வந்து பேசி ஒரு ஒழுங்குமுறை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
கூடிய சீக்கிரம் லோக்கல்ல இருந்தும் அதிகமான செம்மறிகள் எடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
ம். ஆனால் Salem பொறுத்த வரைக்கும் நாட்டாடுகளோட தேவை அதிகமாக இருக்குன்றீங்க.
ஆமாம், கட்டாயமாக அதிகமாக இருக்குது.
கம்பேர் பண்ண செம்பரியோட நாட்டாடுகள் எது இருக்குது?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
நீங்கள் இப்படி பிரிச்சுக்கலாம். எந்த ஊராக இருந்தாலுமே வந்து விசேஷங்கள், அப்போ உங்களுக்கு பெரிய பெரிய ஃபங்க்ஷனு, ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் இந்த மாதிரி அவங்களோட தேவைகள்லாம் வந்து செம்மறியாக இருக்கும்.
ம்.
ஏன்னா வந்து செம்மறியில் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு அதிகமாக இருக்குது, கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து பிரியாணி அந்த மாதிரி குக் பண்ணுறதுக்கு ச சமைக்கிறதுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும், நல்ல தரமான இதாக இருக்கும். பட் நம்ம இந்த வீடுகளில் வாங்குறோம் பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளாட்டுக்கறி தான் கேட்டே வாங்குவோம். நீங்கள் நிறைய பேர் போனீங்கன்னா கடையில் போய் வெள்ளாட்டுக்கறியாக கேட்டு வாங்குன்னு சொல்லுவாங்க. வெள்ளாடு வந்து நம்ம வீடுகளில் சமைச்சு சாப்பிட்றதுக்கு வந்து அதில் வந்து கொழுப்பு சத்து கம்மிங்கிறனால அதை நம்ம அதிகமாக வந்து தேடுறோம். அது வந்து இங்கே லோக்கலில் நமக்கு அவ்வளவு கிடைக்கிறது இல்லை, நம்மளுக்கு தேவைக்கேற்ற மாதிரி கிடைக்கிறதில்ல, டிமாண்டை மேட்ச் பண்ணுற அளவுக்கு சப்ளை இல்லை. அதனால தான் வந்து நம்ம வெளியிருந்து சப்ளை எதிர்பார்த்துருக்கோம்.
ஆட்டோட ரேட்லாம் எந்த அளவுக்கு சேஞ்சஸ் இருக்குண்ணா?
யதார்த்தமாகவே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ கோயம்புத்தூர் பிரான்ச்லேருந்து அந்த வேலையை நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். என்ன பண்ணோம்னா, ஒரு பிரான்ச் புதுசாக ஓப்பன் ஆகி முதல் ரெண்டு மாதத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொள்முதல் விலையிலே விற்பனை அப்படிங்கிறத நம்ம பண்ணுறோம். கொள்முதல் விலையிலன்னா அங்கே நம்ம ஒரு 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 ஆறாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆடை வாங்குகிறோம். அதோட போக்குவரத்து செலவு வந்து இறக்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐநூற்றம்பது ரூபாலேருந்து அறநூறுபா ஆகுதுன்னா ஆறாயிரத்தி அறநூறுவா அந்த விலை வருதுன்னா அந்த ஆறாயிரத்தி அறநூறுவா விலைக்கே வந்து அதை கஸ்டமருக்கு கொடுக்குறோம். ஸோ இதை கொள்முதல் விலையில் விற்பனை அப்படிங்கிறது வந்து நம்ம ரெண்டு மாதம் கஸ்டமருக்கு அந்த பெனிஃபிட் மாதிரி கொடுக்குறோம். அதுக்கப்புறமா தான் நம்மளோட சார்ஜஸ் மாதிரி நம்ம பிளான் பண்ணுறது, அதாவது அந்த இரநூறுபாயோ இரநூத்தம்பது ரூபாயோ நம்ம வந்து அந்த ரெண்டு மாதத்துக்கு அப்புறமா தான் இது பண்ண போகிறோம். கஸ்டமர்ஸ்க்கு மொதல் வந்து இந்த ஆடுகளை கொடுத்து அவங்கள்ட்ட இருந்து ஃபீட்பேக் கலெக்ட் பண்ணுறது, எப்படி இருக்குது, அவங்களுக்கு உகந்ததாக இருக்குது, அவங்களுக்கு லாபகரமாக இருக்கா, கறி நல்லா இருக்குன்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்களா, இது எல்லாத்தையும் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம அந்த சார்ஜஸ்க்குள்ளே போகிறோம். அப்போ வந்து முதல் ரெண்டு மாதத்துக்கு இந்த Salem பிரான்ச்சில் எடுக்கிற எல்லாருக்குமே சராசரியாக வெளியே கிடைக்கிறதோட ஒரு ஆட்டுக்கு வந்து முந்நூறுரூவாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா கம்மியாக தான் கிடைக்கும்.
இன்றைக்கி வந்து என்னென்ன மாதிரி ஆடுங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, பல் போடாத ஆடுங்கள், பல் போடாத ஆடுங்கள்லையே ரொம்ப பதினேழு கிலோ எடைக்கு க உயிர் எடைக்கு கம்மியாக இருக்க ஆடுகளும் சரி, இருபது இருபத்தஞ்சி கிலோவுக்கு இருக்க மாதிரியான ஆடுகளும் கொண்டு வந்திருக்கோம். செம்மறி ஆடுகள் வந்து சும்மா சாம்பிள் மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஒரு அஞ்சு பீஸ் செம்மறி ஆடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பல் சேர்ந்த பெட்டை ஆடுகள்னு சொல்லுவாங்க, அதாவது நாலு பல்லு ஆறு பல்லு போட்ட பெரிய பெரிய பெட்டை ஆடுகள். ஸோ அந்த மாதிரி ஆடுகள் எல்லா மாதிரியான ஆடுகளுமே கொண்டு வந்திருக்கோம். மொத்தமாக வந்து முந்நூற்றி இருபது இருபத்தி அஞ்சு ஆடு கிட்ட வந்து இறங்கிருக்கு.
இப்போ ஆடு வந்து இறங்கிடுச்சுன்னா ஸோ அடுத்தது வந்து வழக்கம் போல் நம்ம தண்ணி தீனி வைக்காமல் வெயிங் ஸ்கேலில் வந்து வெயிட் போட போகிறோம்.
ம் ம் ஆமாம்.
ஸோ அது வந்து வழக்கம் போல் ப்ரொசீஜர் தாங்களா, வேறு என்ன சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, இப்போ இந்த இந்த வெயிங் ஸ்கேல் வந்து நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்க, நம்ம புழல் சைட்டில் பார்த்துருப்பீங்க.
ம்
ஆடுகள் வந்து எப்பயுமே ஒரு இடத்துக்குள்ளே ஏற்றி நிறுத்தோமே அது வந்து சுற்றி முற்றி எங்கிட்டாவது வெளியே ஓடுறதுக்கு முடியுமா அப்படின்னு பார்க்கும். அப்போ அந்த ஆடு வந்து இங்கிட்ட அங்கிட்டு நகர்றப்ப அதோட துல்லியமான எடையை நம்மளால் நிறைய நேரம் கெஸ் பண்ண முடியாபடி இருக்கும்.
ம்
கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி ஆடு காலை தூக்கி எது மேலேயாவது வச்சிருக்க மாதிரி இருக்கும். அப்போ அந்த எடை வந்து முன்ன பின்ன நம்ம தவறுதலாக நோட் பண்ணிடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக.
அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் எப்படி சரி செய்யறதுன்னு சொல்லி தான் இந்த வெயிங் ஸ்கேலை வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கோம். இந்த வெயிங் ஸ்கேல் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்னா, ஆடுங்கள் வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி அடைச்சதுக்கப்புறம் இந்த இது பார்த்திங்கன்னா இந்த லீவர் வந்து இப்படி வந்து க்ளோஸ் பண்ணிடும். ஆடுங்க வந்து இது ரெண்டுக்கு நடுவில் நிற்கும். அப்போ ஆடு வந்து ஆடாமல் அசையாமல் நிற்கிற மாதிரி இருக்கும். அதோட எடையை வந்து நம்ம துல்லியமாக கணிக்கிற மாதிரி இருக்கும். அதே
இந்த வெயிட் வந்து ஸ்கேலில் வராது, வெயிங் ஸ்கேலில். இது செப்பரேட்.
இதோட வெயிட் வந்து ஸ்கே இதில் வராது, இது வெயிட் வராது.
ஆ இது செப்பரேட்டாக தான் இருக்குது.
அதே மாதிரி இந்த எடையை வந்து கரெக்டாக அந்த நேரத்தில் நோட் பண்ணுறதுக்காக துல்லியமான கேமராஸும் வச்சுருக்கோம். இது வந்து எப்படின்னா நம்மளையும் மீறி ஒரு சில இடங்களில் தவறுதல் நடந்து நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அப்படியே நடந்ததுன்னா அது எங்கே நடந்தது எப்படி நடந்ததுன்னு செக் பண்ணுறதுக்காக இந்த கேமரா சிஸ்டம் வச்சுருக்கோம்.
ம்
இப்போ நம்ம போடுற ஒரு ஒரு ஆட்டையும் இந்த நேரத்தில் இந்த டைம் ஸ்டாம்பில், அதாவது பதினோரு மணி பத்து நிமிஷம் இத்தனை செகண்டில் தான் இந்த ஆடோட என்ட்ரி விழுந்திருக்குங்கிறது நமக்கு சிஸ்டமில் டேட்டா பேஸில் பின்னாடி என்ட்ரி இருக்கும்.
ம்
நாளைக்கே நம்ம ஒன்று செக் பண்ணணும் அப்படின்னா இந்த டோக்கனை நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா அந்த டோக்கன் நம்பரை எடுத்துகிட்டு வந்து இதை செக் பண்ணி இந்த கேமராவில் நம்ம அந்த டயத்துக்கு ஓட்டி விட்டு ரன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆடு இந்த எடை இருந்ததா அப்படின்னு சொல்லி நம்மளால் துல்லியமாக இது பண்ண முடியும்.
இதோட விற்பனையிலேருந்து இதோட மக்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக வாங்குறாங்க, அது இல்லாமல் கறி கடைக்காரங்க ஸோ இதை வாங்கி மக்களுக்கு தான் போகுது. எண்ட் ஆஃப் the டேயில் வந்து கறிக்கு மக்கள் தான். ஸோ என்ன மாதிரியான ஃபீட்பேக் சொல்கிறாங்க?
இப்போ இந்த ஒரு கொள்முதல் நிலையம், அதாவது இங்கே விற்பனை நிலையத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கேருந்து ஒரு ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்க கறிக்கடைக்காரவங்க வந்து வாங்கினாங்கனாலே நமக்கு போதும், நம்மளுக்கும் விற்பனை நல்லா இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டருக்குள்ளேயே அவங்களுக்கு தேவையான ஆடுகள் கிடச்சிருது அப்படிங்கிறது ஒரு ஒரு இதாக இருக்குது. இப்போ பண்ணைகளில் எடுக்கிறதுக்கும் சந்தையில் போய் வாங்குறதுக்கும் டிஎம்சியில் வாங்குறதுக்கும் என்ன, பண்ணைகளில் அதிகமாக செம்மறி ஆடுகள் இருக்கும்.
ம்
இன்றைக்குமே செம்மறி ஆடுகள் அதிகமாக தேவைன்னு அங்கே தான் போவாங்க. இப்போ நிறைய பேர் எங்ககிட்ட கேட்பாங்க, நீங்கள் எடுத்து தர்றீங்களான்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொல்லுவேன், ஏங்க நீங்கள் உங்களுக்கு எந்த இடத்துல தேவையோ அங்கேயே கிட்ட இருக்க ஒரு பண்ணையை நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணி விட்டுறேன் நான், நீங்கள் அங்கே போய் எடுத்துக்கோங்க.
ம்
ஏன்னா அது தேவையில்லாமல் அங்கேருந்து டிஎம்சிக்கு மாறி டிஎம்சிலேருந்து திரும்ப உங்கள் கைக்கு வர்றப்போ ஒரு இரநூறு முந்நூறுரூவா கூடும், போக்குவரத்து செலவு கூடும், எல்லாமே இருக்கும். அதுக்கு நீங்கள் உங்கள் அருகாமையிலே இருக்க பண்ணையில் போய் எடுத்துடலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். முடிஞ்ச அளவுக்கு டேரெக்டாக அந்த பண்ணைக்காரங்களும் அவங்கள காண்டாக்ட் பண்ண சொல்லிடுவேன் நான்.
ம்.
அதே மாதிரி நிறைய பேர் எங்ககிட்ட ஆடு இருக்குது, இருபது ஆடு இருக்குது, முப்பது ஆடு இருக்குது, விற்கணும் அப்படின்னா அது எந்த ஊரில் எங்கே இருக்கோ அந்த தகவலை வாங்கி அவங்களோட கான்டாக்ட் நம்பரையும் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு பத்து ஆடு இருபது ஆடு இருக்குது, யாராவது அருகாமையில் இருக்கவங்களுக்கு தேவை இருந்ததுன்னா போய் வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியும் நான் சொல்லிடுவேன். சந்தையில் போனால் ஆட்டுக்கு தண்ணி ஏற்றி விற்றுடுறாங்க, அங்கே பார்க்குறப்ப ஆடு நல்லா தெரியுது, இங்கே வந்தோடனே அப்படியே தண்ணியெலாம் இறங்குனதுக்கப்புறம் இதாக போயிடுது, பத்து கிலோ வரும்னு சொல்கிற இடத்துல ஏழு கிலோ எட்டு கிலோ ஆறு கிலோ இப்படி வர்ற மாதிரி ஆயிடுது, கறி வர்ற மாதிரி ஆயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அது என்ன அப்படின்னா ஆட்டை வந்து பார்வையை காமிக்கிறதுக்காக அவங்க தண்ணி ஆடை நிறையா குடிக்க வச்சு அங்கே காமிச்சிடுறாங்க. அது நம்மளே பார்த்தாலும் அது வந்து எப்பயுமே இருக்குது.
அது இன்னும் நடந்துட்டு இருக்குங்களா?
அது நான் அது இங்கேன்னு இல்லை, எல்லா இடத்துலையுமே நான் பார்க்குறேன் நான். அப்போ இங்கே வந்து அந்த பிரச்சனை இருக்காது. நீங்கள் யாராவது ஒருத்தவங்க புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறாங்க, கோயிலுக்கு ஆடு வாங்கணும்னு நினைக்கிறேன், இல்லை எங்கள் வீட்டு விசேஷத்துக்கு காது குத்துக்கு வாங்கணும்னு நினைக்கிறேன், பத்து ஆடு வாங்கணும்னு நினைக்கிறேன், எட்டு ஆடு வாங்கணும்னு நினைக்கிறேன், இங்கே வந்து இந்த எடை வரும்னு சொன்னால் அந்த எடை வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 உத்தரவாதம் இருக்கிறதுனால அவங்க இங்கே நம்பி வந்து வாங்குறாங்க. விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னா, இன்றைக்கின்றதை விட இப்போ சமீபமாகவே என்ன மாதிரி விலையில இருக்குது அப்படின்னா நான் இப்படி சொல்லிடுறேன். பல் போடாத ஆடுகள் நானூற்றி பத்து ரூபா உயிரடையிலேருந்து, அதாவது இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும் அந்த ஆடு, சைஸ் சின்ன ஆடை பதினேழு கிலோ கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த ஆடுகள் வந்து நானூற்றி பத்து ரூபாயிலேருந்து ஆடுங்களோட தரமும் சைஸும் பெருசாக பெருசாக நானூற்றி அறுபது ரூபா அறுபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போகிறதுக்கான இது இருக்கும்.
வாய்ப்பு இருக்குது.
இப்போ பட் இங்கே வந்து நம்ம கொஞ்சம் ஆஃபர் இந்த டூ மந்த்ஸ் ஆஃபர் கொடுக்கறனால இங்கே கொஞ்சம் நம்மளோட மற்ற பிரான்ச்சை கம்பேர் பண்ணுறப்ப இங்கே கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். அதே இது இந்த பல் சேர்ந்த ஆடுகள் நாலு பல்லு ஆடு ஆறு பல்லு ஆடு அப்படிங்கிறது இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா உயிரடையிலேருந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா உயிரடை வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுவுமே ஆடோட தரத்தை பொறுத்து மாறுபட்டுக்கிட்டே வரும். இந்த கடைசி தரத்துலேருந்து அப்படி தரம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக விலையும் வந்து அந்த இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வரும். பட் எல்லா ஆட்லேயுமே நம்ம என்ன கறி மதிப்பு சொல்கிறோம், இந்த ஆட்டில் பத்து கிலோ வரும், பத்து கிலோ முந்நூறு கிராம் வரும், எட்டு கிலோ வரும், எட்டு கிலோ எழுநூறு கிராம் வரும் இப்படின்னு என்ன சொல்கிறோமோ அது துல்லியமாக வரும். நூறு கிராம் முன்னையோ பின்னையோ மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக பெருசாக மிஸ் ஆகாது.
வெற்றிகரமாக வந்து Salem பிரான்ச் ஓப்பன் பண்ணிட்டீங்க, அஞ்சாவது பிரான்ச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ Salem வாடிக்கையாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவங்களுக்கு இனிமேல் நீங்கள் ரொம்ப தூரம் தொலை தூரம் போய் நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சு ஆடுகள் வாங்க தேவையில்லை. வார வாரம் உங்களோட தேவைகள் என்னவோ அதை இங்கே சொல்லிட்டீங்கனாலே போதும். செவ்வாய்க்கிழமைகள்லையும் வெள்ளிக்கிழமைகள்லையும் உங்களுக்கு தோது போல் வந்து நீங்கள் ஆடுகளை எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு நாள் ரொம்ப கூட ஒரு நாள் ரொம்ப குறைய அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு சரியான நியாயமான விலையில் உங்களுக்கும் லாபமாக இருக்க மாதிரி இந்த ஆடுகளை வந்து டிஎம்சியில் டிஎம்சி மூலமாக உங்களுக்கு கொடுக்க முடியும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான ஆடுகளை வந்து எங்களால் கொடுக்க முடியும். உங்களோட தேவைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சு கிலோ பத்து கிலோ இல்லை இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ என்ன சைஸில் நான் ஆடு வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி கொடுக்க முடியும். கல்யாண வீடுகள், விசேஷம் வீடுகள், காது குத்து, கோயில் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி எந்த இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக கறி சப்ளை பண்ணுறதுக்கான எல்லாமே நம்மளுக்கு இங்கே இருக்குது. நமக்கு இங்கே ஒரு ஸ்லாட்டர் பாயிண்ட்டும் இருக்குது. எடுத்து எடுத்துகிட்டு போயிடுவோம், நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம், எடை போட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஸோ அடுத்த கட்டமாக டிஎம்சியோட இலக்கு என்ன, உங்கள் டீமோட இலக்கு என்ன, என்னென்னலாம் அப்டேட் பண்ண போகிறீங்க இந்த கோட் ஃபார்ம்லேயும் சரி, இதை தவிர்த்து வேறு என்னெல்லாம் பண்ண போகிறீங்கண்ணா?
அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த ஏற்கனவே சொல்லியிருந்ததுபடி வந்து இந்த வருஷ இறுதிக்குள்ளே இந்த யூனிட்ஸ் எல்லாம் முடிக்கணும்னு நினச்சோம். அது கொஞ்சம் டைம் ஆகுது. திருநெல்வேலி சைட்டு, அடுத்து பெங்களூர், இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து ஒரு விற்பனை நிலையம் மிக விரைவிலே வந்துடும். திருநெல்வேலி இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே ரெடி ஆயிரும். பெங்களூர் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் கிட்ட ஆகும். இது போக வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஆடு வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி கடைகளுக்கு, ஹோட்டல்ஸ்க்கு, இண்டஸ்ட்ரீஸ்க்கு, இன்ஸ்டிடியூட்ஸ்க்குன்னு சொல்லி அவங்களுக்கான சப்ளை நம்ம ஏற்கனவே இது சென்னையில் பண்ணிகிட்ருக்கோம். பெரிய ஹாஸ்பிட்டல்ஸு, ஹோட்டல்ஸ் எல்லாத்துக்குமே சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து இந்த சப்ளை வந்து நம்ம பண்ணுற மாதிரி இது கோயம்புத்தூரில் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் ரெடி பண்ணியிருக்கோம். மீட்டாக சப்ளை பண்ணுற மாதிரி அங்கே ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கான வேலையும் நடந்துகிட்ருக்கு. இந்த மாதம் இறுதிக்குள்ளே அதோட இது முடிஞ்சிடும். அது வந்து ஒரு ப்ராப்பரான கோல்டு ஸ்டோரேஜில், ப்ராப்பரான கோல்டு வெஹிக்கிளில் அந்த கோல்டு செயின் மிஸ் ஆகாமல் அப்படி எடுத்துகிட்டு போய் கஸ்டமரோட எண்டு பிளேஸ் வரைக்கும் ஹைஜீனிக்காக சப்ளை பண்ணுற மாதிரியான ஒரு ஒரு சப்ளை செயின், மிகப்பெரிய சப்ளை செயின் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டுக்குள்ளே இப்போதைக்கு அந்த மாதிரியான ஒரு ஒரு கம்பெனி பேஸ்டு, அதாவது ஒரு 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 ஆர்கனைஸ்டு சப்ளையர் இல்லை. ஸோ அந்த இடத்த நம்ம ஃபில் பண்ணணும்னு நினச்சி தான் அந்த முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுக்கு எப்படி நீங்கள் வந்து ஆடுகள், அதாவது இந்த உயிரோட விற்பனை பண்ணுற இடத்துல வாடிக்கையாளர்கள் நமக்கு ஆதரவு கொடுத்தாங்களோ அது மாதிரி அந்த இடத்துலையும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே நிறைய ஹோட்டல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் இதிலெல்லாம் வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
சரிங்க.
அவங்களோட தேவையும் அதுவாக தான் இருக்குது. ஸோ அதை நம்ம பூர்த்தி பண்ணுற மாதிரி இந்த த மீட் ஷாப்போட கார்கஸ் அண்ட் மீட் சப்ளை வந்து இருக்கும்.
ம்
அது கூடிய விரைவிலே இருக்கும், இந்த மாதம் கடைசியில் இருக்கும். நம்ம அதுலேயும் அந்த வீடியோலையும் நம்ம உங்களை சந்திப்போம்.
கண்டிப்பாண்ணா.
ம்
ஃபைனலாக Salem வாடிக்கையாளருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
Salem வாடிக்கையாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி தான். ஏன்னா வந்து இந்த கடைசி இந்த ஒரு மூணு நாலு நாள் வந்து நம்ம மார்க்கெட்டிங் டீம்லேருந்து போய் ஒவ்வொரு கடைகள்லையும் பேசுகிறாங்க. அவங்களுமே இதை வந்து ஒரு பெருசாக எதிர்பார்த்து தான் இருந்திருக்காங்கன்னு நம்ம சொல்லணும். ஏன்னா நிறையா பேரோட தேவைகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆடு, மூணு ஆடு, அஞ்சு ஆடுன்னு இருந்திருக்கு. அதுக்கு அவங்க நிறையா இடம் தூரம் போய் ட்ராவல் பண்ணி வாங்குறது, விலை என்ன மாதிரி வரப்போகுது, கூட குறையன்னு தெரியாமல் இருக்கிறது மாதிரி ஒரு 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 அன்சர்டைனாக இருந்த ஒரு விஷயத்தை வந்து இப்போ நம்ம முறைப்படுத்தி நம்ம கொடுக்குற மாதிரி வந்திருக்கோம். அதனால் அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக தான் இருக்கும் அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. காலையிலே நிறைய வாடிக்கையாளர்கள் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களா வர ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளுக்கு மதுரையிலையும் கோயம்புத்தூர்லேயும் சென்னையிலையும் கிடைச்ச அதே வரவேற்பு இங்கே Salem த்தில் இருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். Salem வாடிக்கையாளர்களுக்கு திரும்பவும் என்னுடைய நன்றிகள், மனமார்ந்த நன்றிகள். Farming Business வாடிக்கையாளர்களுக்கும் என்னுடைய நன்றிகள்.
ரொம்ப நன்றிண்ணா.
Thank you.